ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான பால்கோவா ரெசிபிங்க. நல்லா பேக்கரி ஸ்டைலில் அரை லிட்டர் பால் போதுங்க. அரை கிலோ பால்கோவா பண்ண டேஸ்டியாக ஈஸியாக பண்ணலாம் வாங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்புனால் ரெண்டு கப் அளவுக்கு பால் பவுடர் ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து முக்கால் கிலோ வரைக்கும் நமக்கு பால்கோவா கிடைக்குங்க. அடுத்து இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்புனால் ரெண்டு கப் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கலாங்க. பால் பவுடரும் பாலும் ஈக்குவல் குவான்டிட்டியில் ஆட் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஏழுலேருந்து எட்டு முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் நல்லா தோல் எடுத்துகிட்டு ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நாம் ரெண்டு கப் அளவுக்கு பால் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அரை கப் மட்டும்தான் சுகர் ஆட் பண்ணுறோம். இதை நல்லா இந்த அளவுக்கு மைய அரைச்சி கொண்டு வந்துக்கலாங்க. அரைச்சி கொண்டு வந்த பவுடரை ஆல்ரெடி நம்ம பால் பால் பவுடர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ஆட் பண்ணி நல்லா கட்டிகளே இல்லாமல் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஸ்டவ் ஆஃபில் இருக்கும்போது தாங்க பண்ணணும். நல்லா கட்டிகள் இல்லாமல் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. நீங்கள் நான்ஸ்டிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பட் நான்ஸ்டிக் உடம்புக்கு நல்லது இல்லைங்க. அதனால் நான் வந்து நான்ஸ்டிக் எடுத்துக்கல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறும்போது நல்லா நமக்கு சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு நெய்யெல்லாம் வந்து அதிகமாக தேவைப்படாது. அந்த நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அப்படியே நல்லா நமக்கு சுருண்டு வருங்க. அந்த நெய் விட்டது நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா சுருண்டு வரும். அதுதான் நமக்கு பால்கோவா கரெக்டான பதம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சுருண்டு வந்துருச்சு. நீங்கள் நான்ஸ்டிக்கில் பண்ணும்போது அப்படியே ஒட்டாமலே நமக்கு அழகாக பிரிஞ்சு வருங்க. இதை வந்து டைரெக்டாகவும் நாம் எடுத்து சாப்பிட்லாம். பட் நம்ம வந்து ட்ரேயில் வச்சு நல்லா கட் பண்ணியும் சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேயில் வந்து நான் பட்டர் ஷீட் ஆட் பண்ணிவிட்டு நட்ஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டிருக்காங்க. இப்போது இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கோவாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா சமப்படுத்தி வி விட்டுருங்க. விட்டுட்டு இதை ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக நமக்கு பால்கோவா ரெடி ஆகிடும். அதை வந்து நல்லா பட்டர் ஷீட் எடுத்துட்டு அழகாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் வந்து ரொம்ப செட்டில்டான டேஸ்ட்டில் இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு கப்லேருந்து முக்கால் கப் வரைக்கும் சுகர் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான பால்கோவா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.